Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானங்கள் மிக மிக சிறந்த விமானங்கள் எனவும் அவற்றில் இருநூற்று இருபது எண்கள் தயாரிப்பதற்கு நமது விமானப்படை ஆர்டர் வழங்கியுள்ளது எனவும் நாம் ஏற்கனவே Indraiya News வீடியோ செய்தி ஒன்றில் பார்த்தோம் நண்பர்களே. நண்பர்களே, இந்த விமானத்தை வாங்குவதற்காக பல நாடுகள் முயற்சித்து வருகின்றன என்பதனையும் நாம் அந்த வீடியோவில் தெரிவித்திருந்தோம். தற்போது நண்பர்களே, பிலிப்பைன்ஸ் நாடு ஏற்கனவே சீனாவுடன் பெரிய அளவில் சச்சரவுகளில் ஈடுபட்டு அந்த இரு நாடுகளுக்கு இடையே அடிக்கடி கைகலப்பு மற்றும் பிரச்சனைகளின் காரணமாக அடிக்கடி கடற்பகுதியில் மோதிக்கொள்கின்றன என்ற விவரத்தையும் நாம் நமது Indraiya News சேனல் வீடியோக்களில் பார்த்திருந்தோம் நண்பர்களே. ஆகவே சீனா நாடு பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு உள்ளே வராமல் இருப்பதற்கும் பிலிப்பைன்ஸ் நாடு சீனாவின் தாக்குதலிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளவும் நமது இந்தியாவிடமிருந்து பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணைகளை வாங்கியுள்ளது என நாம் அதனையும் நமது Indraiya News வீடியோ செய்தியில் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம் நண்பர்களே. டிசம்பர் மாதம் பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு செல்ல வேண்டிய பிரம்மோஸ் ஏவுகணைகள் அங்கு நிலவக்கூடிய மோசமான காலநிலை காரணமாக தற்போது தள்ளிக்கொண்டே வருகிறது. ஆகவே பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு மார்ச் மாதத்திற்குள் எப்படியும் இந்த பிரம்மோஸ் ஏவுகணைகள் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. இதற்கிடையில் நமது தேஜஸ் விமானத்தை வாங்கலாம் என பிலிப்பைன்ஸ் நாடு தீவிரமாக ஆலோசனை செய்து வந்தது. அந்த நாட்டின் உயர் அதிகாரிகள் இந்தியாவிற்கு வந்து இது விஷயமாக பேச்சுக்கள் நடத்தினார்கள் நண்பர்களே.
தேஜஸ் மார்க் ஒன் விமானம்.
நமது தேஜஸ் விமானத்தை அந்த நாடு வாங்கலாம் என்ற ஒரு கருத்து நிலவி வந்தது. அது நமது நாட்டு விமானத்தை மட்டும் இல்லாமல் சவுத் கொரியா, ஸ்வீடன் மற்றும் பல நாட்டு விமான தயாரிப்பு நிறுவனங்களுடன் அது பேச்சுவார்த்தை நடத்தி எந்த விமானத்தை வாங்கலாம் என்ற ஒரு முடிவுக்கு அது வரக்கூடிய சூழ்நிலையில் உள்ளது நண்பர்களே. தற்போதுள்ள வந்துள்ள செய்திகளின்படி பார்த்தால் பிலிப்பைன்ஸ் நாடு ஸ்வீடன் நாட்டில் தயாரிக்கப்படும் எஸ்ஏஏபி சாப் என்று சொல்லக்கூடிய கிரிஃபன் இ என்ற விமானத்தை அது வாங்கக்கூடும் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே.
Gripen விமானம்.
Gripen-systemet var en fantastisk miljö för piloten.
Tar flygvapnets förmåga in i framtiden.
Så man, man blir ett med
அந்த சாப் கிரிஃபன் இ என்று சொல்லக்கூடிய அந்த விமானமானது நான்கு புள்ளி ஐந்து ஜென்ரேஷன் வகையைச் சேர்ந்த விமானம். தாக்குதல் விமானம், மல்டி ரோல் விமானம், சிங்கிள் சீட்டு உள்ள விமானமாகும். பிலிப்பைன்ஸ் நாடு ஸ்வீடன் நாட்டு விமானத்தை வாங்கக்கூடும் என்ற ஒரு செய்தி வரும் பொழுது நமது தேஜஸ் விமானத்திற்கும் இந்த சாப் கிரிஃபன் இ என்ற விமானத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன என்பதை நாம் சற்று கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் உள்ளோம் நண்பர்களே.
இந்தியாவின் தேஜஸ் விமானத்திற்கும் ஸ்வீடன் நாட்டின் கிரிஃபன் விமானத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசங்களை பார்க்கலாம் நண்பர்களே. தேஜஸ் மார்க் விமானம் ஒன்று, கிரிஃபன் விமானம். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ், ஸ்வீடன் நாட்டில் தயாரிக்கப்பட்ட கிரிஃபன் விமானம். Multipurpose fighter jets, multipurpose fighter jets, fourth generation Tejas Mark விமானம், four point five generation Gripen விமானம். தேஜஸ் விமானம் மூவாயிரம் கிலோமீட்டர் வரை ஒரே நேரத்தில் பறக்கக்கூடியது. கிரிஃபன் விமானமும் மூவாயிரம் கிலோமீட்டர் பறக்கும். தேஜஸ் விமானத்தின் வேகம் ஒன்று புள்ளி ஆறு மாக் என்று கூறுவார்கள். கிரிஃபன் விமானம் மாக் டூ வேகத்தில் பறக்கும். பதினாறாயிரம் மீட்டர் உயரம் வரை தேஜஸ் விமானம் பறக்கும். அதே போன்று கிரிஃபன் விமானமும் பறக்கும். பதினான்கு புள்ளி நாலு ஆறு ரெண்டு பவுண்ட்ஸ் எடை உள்ளது. இரண்டுமே ஏறக்குறைய சமமான எடையில் உள்ளன. இதில் ஒரு விமானம் விமானி பயன்படுத்தலாம். கிரிஃபன் விமானத்தையும் ஒரு விமானி மூலம் பயன்படுத்த முடியும். தேஜஸ் சிங்கிள் என்ஜின் விமானம், கிரிஃபன் சிங்கிள் என்ஜின் விமானம். ரேடார் இரண்டு விமானங்களிலும் ஏஇசி ரேடார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதுவரை நாம் பார்த்த விவரங்களில் முக்கியமான அதிகமான வித்தியாசம் எதுவும் இரண்டு விமானங்களுக்கும் இடையே தெரியவில்லை. ஹாட்பாட்ஸ் ஆயுதங்கள் பொருத்தக்கூடிய இடங்கள். தேஜஸ் விமானத்தில் எட்டு ஆயுதங்களை பொருத்தலாம். கிரிஃபன் விமானத்தில்
பத்து ஆயுதங்களை பொருத்தலாம்.
இதே போன்று தேஜஸ் விமானத்தை மலேசியா நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வாங்கிவிடும் என்று ஒரு முடிவான கான்ட்ராக்ட் முடியும் தருணத்தில் வேறு நாட்டின் வற்புறுத்துதலின் பேரில் அது சவுத் கொரியா நாட்டின் கேஏ ஃபிஃப்டி என்று சொல்லக்கூடிய விமானத்தை அது மலேசியா நாடு வாங்கிவிட்டது நண்பர்களே. இந்த கேஏ ஃபிஃப்டி என்பது உண்மையிலேயே நம்ம தேஜஸ் விமானத்தை விட எடை குறைவானது, வேகம் குறைவானது, அதிக தொலைவில் பறக்கக்கூடிய ஒரு விமானம் அல்ல. அவற்றில் ஹாட் பாயிண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுதங்களை பொருத்தக்கூடிய இடங்களும் மிக குறைவு. ஆகவே அது நமது தேஜஸ் விமானத்தை விட சற்று தரம் குறைவாக இருந்துமே மலேசியா வாங்குவதற்கு சவுத் கொரியாவுடன் ஒப்பந்தம் செய்துள்ளது நண்பர்களே. முதல் கேஏ ஃபிஃப்டி விமானம் மலேசியாவிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சென்று அடையும் என்று தெரிகிறது நண்பர்கள். பிலிப்பைன்ஸ் நாடு இந்தியாவிடம் தேஜஸ் வகை விமானங்களை வாங்கும், தேஜஸ் ஒன் ஏ வகை விமானங்களை வாங்கும் என்ற ஒரு கணிப்பில் நாம் இருந்த பொழுது தற்பொழுது ஸ்வீடன் நாட்டின் சாப் நிறுவனமும்
பிலிப்பைன்ஸிற்கு
பலவித சலுகைகளின் அடிப்படையில் இந்த விமானத்தை வழங்குவதற்கு அதை ஒத்துக்கொண்டுள்ள நண்பர்களே. அந்த நாட்டிற்கு தேவையான ஆயுதங்களை வாங்குவதற்கு விமானம் உட்பட ஏராளமான ஆயுதங்களை வாங்குவதற்கு கடன் தருவதாகவும் இந்தியா பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு உத்தரவாதம் அளித்துள்ளது நண்பர்களே. ஆகவே இது போன்ற கடன் சவுத் கொரியா நாடு பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு தரப்போகின்றதா என்ற விவரம் இன்னும் வெளியாகவில்லை. தற்போது நமது தேஜஸ் விமானத்திற்கும் சாப் கிரிஃபன் இ என்ற விமானத்திற்கும் உள்ள ஒரு சிறிய வேறுபாட்டை நாம் தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. இரண்டு விமானங்களுக்கும் இடையே உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், கிரிஃபன் விமானம் நான்கு புள்ளி ஐந்து ஜென்ரேஷன் தன்மை உடையது. நம்முடைய தேஜஸ் விமானம் ஃபோர்த்து ஜென்ரேஷன் வகையைச் சேர்ந்த நண்பர்களே. ஆனால் நமது நாட்டில் தயாரிக்கப்பட்ட தேஜஸ் விமானத்திற்கு வேண்டிய அனைத்து வகையான பிற்காலத்தில் தேவைப்படக்கூடிய தொழில்நுட்பங்கள் மற்றும் அவருக்கு அவற்றை பராமரிப்பதற்கு தேவையான தொழில்நுட்பங்கள் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாட்டிலே இந்த விமானத்தை அசம்பிள் செய்வதற்கான வசதிகள் போன்ற அனைத்து வசதிகளுமே இந்தியா பிலிப்பைன்ஸிற்கு தருவதாக ஏற்கனவே முடிவு செய்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் நமது நாட்டின் தொழில்நுட்பங்கள் அந்த நாட்டிற்கு தேவைப்படும் அளவிற்கு வழங்கப்படும் எனவும் நமது இந்திய இராணுவம் தெரிவித்துள்ளது. தேஜஸ் மார்க் ஒன் விமானத்தினை பிலிப்பைன்ஸ் நாட்டில் அசம்பிள் செய்து பயன்படுத்துவதற்கும் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கும் வேண்டிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவதாகவும் நமது இந்திய அரசு பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு தெரிவித்துள்ள நண்பர்களே. அந்த நாட்டுக்கு தேவையான எந்த விதமான ஆயுதங்களாக இருந்தாலும் வருடத்திற்கு ஒன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் என்ற வட்டி விகிதத்தில் அந்த நாட்டிற்கு கடன் வழங்குவதற்கும் இந்தியா தயாராக உள்ளதாக ஏற்கனவே தெரிவித்துள்ள நண்பர்களே. ஆகவே பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு உடனடியாக ஏதாவது ஒரு ஆயுதம் வேண்டும் என்றால் நாம் உடனடியாக அந்த நாட்டிற்கு கொடுத்து விட முடியும். மிக அருகில் தென் சீன கடல் பகுதியில்தான் பிலிப்பைன்ஸ் நாடு உள்ளது. ஆனால் ஸ்வீடன் நாடு நேட்டோ அமைப்பில் உள்ள நாடு, அது ஐரோப்பா கண்டத்தில் உள்ள நாடு. இந்த நாடுகளிடமிருந்து ஒரு ஆயுதம் வாங்க வேண்டுமென்றால் சற்று காலதாமதமாகலாம். அவை ஏராளமான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று கூறும். ஆகவே பிலிப்பைன்ஸ் நாடு இவற்றையெல்லாம் ஆராய்ந்து தேஜஸ் மார்க் ஒன்று விமானத்தை வாங்கப் போகிறதா அல்லது கிரிஃபன் விமானத்தை வாங்கப் போகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியுள்ளது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் நமது தேஜஸ் மார்க் ஒன்று விமானத்தில் எல்லா வகையான ஆயுதங்களையும் பொருத்தி பிலிப்பைன்ஸ் நாடு அந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள முடியும். ஆனால் கிரிஃபன் விமானத்தில் எல்லா வகையான மிசைல்களையும் இதர ஆயுதங்களையும் பொருத்தி பயன்படுத்த முடியுமா என்று கூறிவிட முடியாது. ஏனென்றால் ஐரோப்பாவில் திறக்கக்கூடிய அந்த மிசைல்களைத்தான் அவர் பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம் நண்பர்களே. ஆகவே இவற்றையெல்லாம் பிலிப்பைன்ஸ் நாடு ஆராயும் என்று தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.